திருச்சி மலைக்கோட்டையில இருக்கிற அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோயில்ல ரூபாய் 1 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டிருக்கிற புதிய மின்விளக்கு மற்றும் தொலைநோக்கு கருவிய அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், எஸ் வளர்மதி ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தொடங்கி வச்சாங்க. திருச்சி மாவட்ட ஆட்சியர் டாக்டர் KS Palaniswami தலைமையில நடந்த இந்த கூட்டத்துல MP Kumar, இணை ஆணையர் கல்யாணி, மாநகராட்சி செயற்பொறியாளர் அமுதவல்லி, முன்னாள் கவுன்சிலர் ராஜா, ஐயப்பன், பூபதி உள்ளிட்டோர் கலந்துகிட்டாங்க. நிகழ்ச்சியில பேசின அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இந்த கோவிலை சுத்தி புதிய வெள்ளை ஒளி மின் விளக்குகளை அமைக்க உத்தரவிட்டாங்க. திருச்சி மாநகருக்கு அழகுக்கு அழகு சேர்க்கறது மட்டும் இல்லாம மாநகர சின்னமா விளங்கக்கூடிய மலைக்கோட்டையோட இயற்கை எழில் தோற்றம் இரவு நேரத்திலையும் பக்தர்கள் பொதுமக்கள் எல்லாரும் பாக்குற மாதிரி 96 LED விளக்குகள் புதிதா அமைக்கும் பணி தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சித்துறை மூலமா முடிக்கப்பட்டிருக்கு. அதோட மலைக்கோட்டையோட மேல் பகுதியில இருந்து திருச்சி மாநகரோட அழகை ரசிக்கும் வகையில கோவில் 16 கால் மண்டபத்தில் மலையின் மேல் பகுதியில பொருத்தப்பட்டிருக்குன்னு பேசினாரு. இப்படி அமைச்சர்கள் பேசிட்டு மேடையிலிருந்து இறங்கினதும் கலெக்டர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்போ வெல்லமண்டி நடராஜன் அங்கிருந்த பொதுமக்கள்கிட்ட இருந்து மனுக்கள்லாம் வாங்கினாரு. அந்த கும்பல்ல இருந்த திருச்சி அதிமுக தொண்டர் ராஜராஜ சோழன் தலைமையில வந்த அதிமுகவை சேர்ந்த தொண்டர்கள் திருச்சி மாநகர மாவட்டத்தின் நலனை கருத்தில் கொண்டு மாநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சர் பதவியை தானாகவே ராஜினாமா செய்யணும்னு மனு கொடுத்தது மட்டுமில்லாம அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுக்கு எதிராகவும் தினகரனுக்கு ஆதரவாகவும் கோஷம் எழுப்பினாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அமைச்சர் ரொம்பவே ஷாக் ஆனாரு. இதனால அங்கு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அடுத்து அங்கிருந்த வெல்லமண்டி நடராஜன் ஆதரவாளர்களுக்கும் தினகரன் ஆதரவாளர்களுக்கும் கைகலப்பு ஆரம்பமாச்சு. ரெண்டு தரப்பும் தங்களுக்குள்ள மோதிக்கிட்டதால அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுனாங்க. அதிமுகவினர் தங்களுக்குள்ள மோதிக்கிட்ட சம்பவத்தை பார்த்து பதறிப்போன போலீசார் தினகரன் ஆதரவாளர்களை விரட்டி அடிச்சாங்க. அடுத்து அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் ஆட்களை கலைஞ்சு போக சொல்லி கேட்கும் போது அமைச்சர் ஆதரவாளர்களோ பிரச்சனை பண்ண வந்த கும்பலை கைது செய்யாம அவங்கள விரட்டி விட்ட காவல்துறையை கண்டிக்கிறோம்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. டிடிவி தினகரன் ஆதரவாளர்கள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனை பதவியிலிருந்து விலக்க கோரி கொடுத்த மனுல ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளரை பதவி நீக்கம் செய்ய கோரிக்கை வைக்க ஒரு மாவட்ட செயலாளருக்கு உரிமை இருக்கும் போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால பதவி கொடுத்து அழகு பார்க்கப்பட்ட ஒரு அமைச்சர் மக்களுக்கும் தொண்டர்களின் உணர்வுகளுக்கும் எதிராக செயல்படும் போது அவரை பதவி விலக கோரும் உரிமை சாதாரண தொண்டர்களுக்கு கிடையாதான அந்த மனுல எழுதியிருந்தாங்க. இப்படி திருச்சியில அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுக்கும் தினகரன் தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.